வேலை செய்து நான் 1986 பிப்ரவரியில் ஜாயின் சேர்ந்திருக்கேன். 41 ஆண்டுகள் கழித்து இந்த வருஷம் 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதி செக்ரட்டரி வெற்றிகரமாக இந்திய மண்ணிலிருந்து அனுப்பி இந்தியாவிலிருந்து நாங்கள் பெருமை சேர்த்துள்ளோம். நாங்கள் அனுப்பின ராக்கெட் பாதுகாப்பு, விஞ்ஞான கண்டுபிடிப்பு, tele education, telecommunication, television broadcasting, 24 24/7 ஆளுகள் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. சேர்த்து கண்காணிச்சு நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்கு இப்பவும் நாங்கள் வேலை செய்துட்டு இருக்கோம். அடுத்தது நிறைய மானிட்டர் பண்ணி கண்டினியூஸாக போட்டு அதுக்கெல்லாம் மானிட்டர் பண்ணணும். ரெண்டாவது எங்க நிறைய மீன் கிடைக்கும்னு கண்டுபிடிச்சு மக்களுக்கு சொல்றது. இந்த மீன் கண்டுபிடிச்சு சொல்றதுல மட்டும் பட்ஜெட் ஒரு வருஷத்துக்கு 15,000. இதே மாதிரி இப்போ இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சார் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழ்ல ஒலி மொழி இன்னைக்கு எப்படி இருக்கு? எல்லா வீட்டிலும் எத்தனை மொபைல் இருக்கு. நினைச்ச நேரத்தில் உடனே பையன் வந்து அமெரிக்கால இருந்தா பேசலாம். அடுத்த ஆள் பாட்டு பார்க்கணும்னா அடுத்த ஒரு வாரம் கழிச்சு தான் பார்க்க முடியும். இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்குது. அன்னைக்கு தேனியில இருந்து நீங்க மெட்ராஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணணும்னா என்ன பாடுபடணும்? ஒரு பாம் பிளாஸ்டிங் நியூஸ் வந்துச்சு. பாம்பே சீரியல் பாம் பிளாஸ்டிங் அன்னைக்கு தான் நடந்தது. அப்பதான் நடந்தது. நாங்க இருக்க கட்டடத்துக்கு வெளியே பாம் பிளாஸ்டிங் நடந்துச்சு கிட்டத்தட்ட. அப்ப இந்த நேரத்தில் என்னெல்லாம் நடக்குது எல்லாம் பாதுகாக்கணும்னா கண்காணிக்கணும்னா இந்த செயற்கைக்கோள்கள் வேணும். நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கிராமம். அப்ப எங்க அப்பா வந்து அங்க வந்து திருவனந்தபுரத்துல வந்து என்ன பிளைட்ல ஏறி திருப்பி ஊருக்கு போறாங்க. நான் வந்து அந்த அந்த பிளேன்ல வந்து வர சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு 1.25 மணி நேரம் கழிச்சு பைலட் சொல்றாரு, ஃபியூ எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் இறங்க போறேன்னு இறங்குறேன். இறங்கியாச்சு. இறங்கிட்டு என்னெல்லாம் பிடிச்சி நான்
Dhanya Senbagam S. Kumar Diana S. I present unto you the candidate in person.
Muthuselvi D, Pandeeswari S, Pandiselvi N, Kirthika J, Priya S, Priyanka J, Sneha P, Swathika C, Vanisri S, Viveka.
Sri S.
Madam Principal, I present unto you the candidates in person in history education who have been
இந்த காலகட்டத்தில் நாட்டை வந்து பாதுகாக்க வேண்டியது எல்லா இந்திய குடிமக்களுக்குள்ள ஒரு பங்காகும். நான் இன்னைக்கு வந்து ஒரு தனியாட்டு ஒரு இஸ்ரோவோ இல்லை ஒரு டிஃபென்ஸோ எப்படி தனியாக செய்திருக்காங்கிறத சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம நாடு வந்து ஒரு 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 உங்களுக்கு தெரியும் இல்லையா, எப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்குன்னு. அதனால் அந்த டீட்டெயில்ஸ் இன்னைக்கு நான் அதை பற்றி ரொம்ப பேச விரும்பல. பட் எல்லாருமே ISRO is doing its job, என்ன செய்யணுமோ அதை செய்யிட்டு இதுக்கு மேலே ரொம்ப கேட்காது.
இந்த செயற்கைக்கோளுடைய உதவி எந்த அளவுக்கு இது ஏற்பட்டது?
செயற்கைக்கோள்கள் வந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நல்லா உதவும்.
விண்வெளி தாக்குதல் வந்து யாருமே
Please, please switch off everything
Okay,
please. ஜென்ரலாக பேசுங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து கான்வெகேஷனுக்கு இந்த இன்ஸ்டியூட்டை பற்றி பேசுங்க, ISRO program பற்றி பேசுங்க. இது ஒரு ஹைலி சென்சிட்டிவ் டாபிக், ஒரு சேஃப்டி லிங்க்டு டாபிக். அதனால் இதை ரொம்ப பேச.
இப்ப தேனி மாவட்டத்துக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க. தேனி மாவட்டத்துக்கு கிராஜுவேஷன் பண்ணுறீங்க. இந்த தேனி மாவட்டத்தை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கு வந்து நான் படிக்கும்போதே தேனி மாவட்டத்தை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் உண்டு. இங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப நல்லவங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஒரு நல்ல ஒரு மாவட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்விக்காக வந்து நிறையா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நல்ல நாடே நல்லா முன்னேறிட்டு இருக்கு. தேனி மாவட்டம் ஒரு நல்ல ஒரு மாவட்டம்.
இந்த கல்லூரியிலிருந்து மாணவர்கள் ஏதாவது தேர்வு பண்ணியிருக்கீங்களா உங்களுடைய இஸ்ரோவுக்காக?
இப்போ எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தேசிய அளவில் உள்ள ஒரு ஆர்கனைசேஷன். அங்கே இப்போ ஜாயின் பண்ணாக்கி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இப்போ IAS எல்லாம் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே ஜாயின் பண்ணால் அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் மூலம் தான் வர முடியுமே ஒழிய மற்றபடி நான் ஒரு காலேஜில் போய் கான்வெகேஷன் லெட்டர் கொடுக்கறனால அப்படி யாரையுமே அப்படி தேர்வு செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது.
சந்திரயான் 4 வளர்ச்சி அடுத்த கட்டம் வந்து எந்த அளவுக்கு?
சந்திரயான் 4 பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரயான் 3 வந்து உங்களுக்கு தெரியும். அது ஒரு 3000 கிலோகிராம். சந்திரயான் 3 வந்து 2023 நிலாவில் தரையிறங்கி நம்ம சக்ஸஸ் ஆன ஒரு ப்ரோக்ராம். இந்தியா தான் முதல் முதலில் நிலாவின் தென் துருவத்தில் இறங்கி சாதனை செய்யுது. அப்போ அந்த சாதனையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்திரயான் 2 நான் இன்னைக்கு பேசலது, சந்திரயான் 2 வந்து வெற்றி அடையாமல் இருக்கும்போது அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டது தேசிய அளவு. அந்த குழுவில் வந்து 10 பேர் மெம்பர்ஸ், 9 மெம்பரும் ஒரு தலைவர். அந்த குழுக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் படித்து நம்ம என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம், இனி வந்து அதுக்குள்ள பரிந்துரைகளும் இந்த வெற்றி அடையாததுக்குள்ள காரணமும் கண்டுபிடிக்கணும்னு டேர்ம்ஸ் ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒர்க்கெல்லாம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகும்.
ஆனால் நாங்கள் வந்து அந்த முக்கியத்துவத்தை இது பண்ணி இந்த 10 மெம்பர் கமிட்டி வந்து கிட்டத்தட்ட டெய்லி ஒரு 3-4 மணி நேரம் தான் உறங்குது. 24/7 ஒர்க் பண்ணி 30வது நாள் இந்த டெட்லைனுக்கு 5 மணி நேரத்துக்கு முன்னுக்கு 1000 பேஜ் ரிப்போர்ட் 117 ரெக்கமெண்டேஷனோட அன்னைக்கு இருந்த இஸ்ரோ தலைவர் டாக்டர் சிவனு அதில் உள்ள எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் சந்திரயான் கொஞ்சம் அடிஷனல் டெஸ்ட் பண்ணி தான் சந்திரயான் 3 வெற்றி அடைந்தது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த குழுவுடைய தேசிய தலைவராக இருக்கிறதுக்கு எல்லாம் இறைவனுடைய அருள் வந்து எனக்கு அதில் இருந்து குழுவுடைய தலைவராக இருந்து பணிபுரியறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி அந்த குழுவை நல்லா இது பண்ணி நாங்கள் அந்த இதை சக்ஸஸ் பண்ணோம். சந்திரயான் 4 பார்த்தீங்கன்னா சந்திரயான் 3 நேராக போய் தரை இறங்கிச்சு, இறங்கி 14 நாள் தான் அது ஒர்க் பண்ணுச்சு. சந்திரயான் 4 வந்து சந்திரயான் 3 வந்து 4000 கிலோகிராம் எடை, இது 9600 கிலோகிராம் எடை. இது வந்து அங்கே போய் தரை இறங்கி அங்கே நிலாவிலிருந்து சாம்பிள் எடுத்து சர்ஃபேஸில் ஒரு சாம்பிள், கொஞ்சம் டெப்த்தாக போய் சாம்பிள் இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி ரொபாட் மூலம் பேக் பண்ணி திருப்பி நிலா பூமிக்கு கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யப்படும்.
மனிதர்கள்
அப்போ 9600 கிலோகிராம் உள்ளதாக வந்து ஒரே இதில் அனுப்ப முடியாது. நம்ம 2 ராக்கெட்டில் அனுப்பி மேலே போய் டாக் பண்ணி ரெண்டு இதையும் கொண்டு போகிறதையும் டாக் பண்ணி இந்த சோதனை செய்ய போகிறோம். நம்ம வந்து இந்த டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட், இணைக்கக்கூடிய எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஜனவரி 16ஆம் தேதி நம்ம வந்து சக்ஸஸாக செய்து மார்ச் 13ஆம் தேதி அதை செப்பரேட்டாக இணைச்சி இந்த மாதிரி அந்த சோதனை ரொம்ப சக்ஸஸாக நடந்தது. இந்த சோதனையில் வெற்றியடைந்த நாடு வந்து உலகத்தில் இந்தியா, 4ல் 1 நாடு இந்திய நாடாகும் இந்த சோதனை. அதே மாதிரி சந்திரயான் 5 இருக்குது. சந்திரயான் 5 பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லேண்டர் மிஷன், அது இந்த சந்திரயான் 3 மாதிரி. ஆனால் சந்திரயான் 3க்கும் சந்திரயான் 4க்கும் 5க்கு என்ன வித்தியாசம்னா, சந்திரயான் 3ல் வந்து அந்த இறங்குன அந்த பாகத்தில் இடம் 1200 கிலோகிராம், இது 6800 கிலோகிராம் இறங்கும். அது மாதிரி ரோவர் வெளியே வந்து இல்லையா, சந்திரயான் 3ல் வந்து 25 கிலோகிராம், இது 350 கிலோகிராம் ரோவராக வெளியே வரப்போகுது. அது மாதிரி சந்திரயான் 3க்கு லைஃப் வந்து 14 நாள், இது 100 நாள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த திட்டமும் நடந்துச்சு.
நாடுல வந்து மனிதனை அனுப்பி விட்டு அதை வந்து சாப்பிட்டு எடுத்து வர மாதிரி
இல்லை இல்லை, சந்திரயான் 4 வந்து ரொபாட்டிக் மூன் சாம்பிள் ரிட்டர்ன், ஆட்களை அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய நிலாவுக்குள்ள ப்ரோக்ராம் 2040 நடக்கும். பாரத பிரதமர் மோடிஜி வந்து 2040 அது நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ப்ரோக்ராம், நேஷனல் ப்ரோக்ராம். அதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ ப்ரிலிமினரியாக வேலை செய்வோம்.
குலசேகரப்பட்டினம்
குலசேகரப்பட்டினம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இப்போ இதில் விண் ஏவூர்திகள் அனுப்புறதுக்கு விண் ஏவூர்திக்குள்ள தளங்கள் வேணும். அதில் உள்ள முதல் தளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாயில் இருக்கு.
முதல் தளம்ங்கிறது வந்து அது ஒரு லான்ச் காம்ப்ளெக்ஸ். அதில் 2 லான்ச் பேட் இப்போ இருக்கு. ஒர்க் பண்ணி launch pad 1, first launch pad and second launch pad. மூணாவது லான்ச் பேடு 4000 கோடி ரூபா ஜனவரி 16ஆம் தேதி, நான் வந்து ஜனவரி 13ஆம் தேதி சார்ஜ் எடுத்தேன். ஜனவரி 16ஆம் தேதி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்ரூவல், நானும் டெல்லி போயிருந்தேன், அன்றைக்கி அப்ரூவல் கிடச்சது. அப்போ மூணாவது லான்ச் பேடு எங்கே செய்ய போகிறோம்னா ஸ்ரீஹரிகோட்டாயில் செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ், இரண்டாவது ஏவூர்தி மையம். அது எங்கன்னா நம்ம குலசேகரப்பட்டினம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே லேண்ட் வேணும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா 95% லேண்டு அக்வயர் பண்ணி தந்துட்டாங்க. அதுக்குள்ள எல்லா ப்ராஜெக்டையும் அப்ரூவ் பண்ணிடுச்சு. அப்ரூவ் பண்ணி அங்கே கட்டட வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். பெரிய கட்டடம் ஆரம்பிக்கிறதுக்கு இனி வந்து ரீசெண்டாக என்ன ஒரு 10 நாளையில் அனுப்ப இது பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் அப்ரூவ்டு நெக்ஸ்ட் இயர் டிசம்பருக்கு முன்னுக்கு அங்கேருந்து ராக்கெட்டுகள் ஏறும். அடுத்த ஆண்டு 2026 டிசம்பருக்கு முன்னால் அங்கிருந்து ஏவப்படும். நம்ம பாரத பிரதமர் அதை இனாகுரேட் பண்ணும்போது ஒரு மொபைலில் வச்சு ஒரு ரோகிணி ஃபவுண்டைன் ராக்கெட் அனுப்பும். நானும் அங்கே இருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியும். பிஎம் வந்து மினிஸ்டர், எங்களுக்கு ஸ்பேஸ் மினிஸ்டர். அவர் எப்போனாலும் எங்கனாலும் வரலாம். இல்லை, அவருக்கு கீழே தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் டைரக்டாக. அவர் எப்போனாலும் வரலாம். பட் வரும்போது ஏதாவது எனக்கு எது தெரிஞ்சுன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
Okay sir, thank you sir.
ஆமாம், it is very very important.
Sir, Subrayan.
எல்லாம் அதுக்கு அப்ரூவல் வந்திருக்கு, நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிறோம். ஸ்ரீஹரிகோட்டா நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்யணுமோ அதெல்லாம் இஸ்ரோ வந்து முழு மூச்சோட செய்துட்டு இருக்கு. 20,000 எம்ப்ளாயிஸும் 24/7 வேலை செய்துட்டு இருக்காங்க. நாட்டு மக்களுக்குள்ள அவங்களுக்குள்ள safety, security, happiness, entertainment program வேணும், பிஸ்னஸ் ரிலேட்டட் ப்ரோக்ராம் வேணும், டிசாஸ்டர் வார்னிங் மிட்டிகேஷன் வேணும், டெலிகம்யூனிகேஷன் வேணும், சேஃப்டி செக்யூரிட்டி வேணும். எல்லாத்துக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டோம். அது கூட ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் வந்து இதை வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு நீங்கள் காலேஜை பற்றி தான் கேட்டணும். இது எனக்கு நாங்கள் இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கேன். இப்போ பார்த்தாச்சுன்னா இந்த கல்லூரி வந்து ப்ரைவேட் கல்லூரினா கூட ஒரு நல்ல ஒரு தியாக மனப்பான்மையோட அவங்க வந்து மாணவர்களுக்கு சேவை செய்கிறது மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த டீச்சர்ஸ் எல்லாரும் பார்த்தா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா டைனமிக்காக இருக்காங்க. ஆமாம், சரி, இப்போ வந்து நம்ம வந்து இந்த ப்ரைவேட் காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் is required இல்லைன்னு நான் சொல்ல, ஆனால் அதுக்கு மேலே வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையோட தான் அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணணும். எனக்கு இந்த அவங்க வந்து பிரசிடென்ட் பக்கத்தில் தான் இருக்காங்க. இந்த அவங்ககிட்ட பேசலாம் பேசும்போதும் இங்கே உள்ள டீச்சர்ஸ் எல்லாம் பேசும்போதும் மாணவர்கள்ட்ட பேசும்போது அவங்க ஒரு தியாக மனப்பான்மையோட இந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தோட இந்த சேவை செய்துட்டு இருக்காங்கங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒப்பீனியன்.
And let me wish the institute to grow to ஒரு நல்ல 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 நிலைமைக்கு வந்து நமது நாடு வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாறதுக்காக மாணவர்களை உருவாக்குறதுக்கு இந்த இன்ஸ்டிடியூட் வந்து நல்லா பணிபுரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டி முடிக்கின்றேன்.